itamilthaai நேயர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய தேதி 5/8/2024 திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 20ஆம் தேதி, சுக்லபட்ச பிரதமை, மாலை 6:04 வரை உள்ளது. அதற்கு பிறகு ஆயில்ய நட்சத்திரம் பகல் 3:25 வரை உள்ளது. வியதிபாதி நாம யோகம், பவகரணம், சித்த யோகத்திற்கு மேல் மரண யோகம் இன்று வந்து விடுகிறது. இன்று கரிநாள் மற்றும் தனிய நாள், சிராவண சுத்தம், இஷ்டி காலம், சந்திர தரிசனம். இன்றைய தேதியில் நல்ல நேரம் என்று எடுத்துக்கொண்டால் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை நல்ல நேரமாகும். மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை நல்ல நேரம். ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சந்திராஷ்டமம் பூராடம் நட்சத்திரம் மாலை 4:36 வரை உள்ளது. இன்று மதியம் 3:21 மேல் சந்திர பகவான் சிம்மராசிக்கு வந்து விடுகிறார். இன்று காலை 10:26 முதல் புதன் வக்ர ஆரம்பம். இன்றைய ராசி பலன் மேஷம் முதல் 12 ராசிகளுக்கு வரை உள்ள பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது ராசிநாதன் செவ்வாய் தனஸ்தானத்தில் குருவுடன் சம்பந்தப்பட்டு உள்ளார். அது சிறப்பு. குரு மங்கள யோகம் ஏற்கனவே இதை நாம் பார்த்து விட்டோம். நாலாம் அதிபதி சந்திரன் உங்களுக்கு ராசிக்கு நாலில் உள்ளது சிறப்பு. அதுவும் சூரியனுடன் சம்பந்தப்பட்டு அமாவாசை திதி சிறிது இருக்கிறது. நாலாம் அதிபதி சந்திரன் ஆட்சி பெற்று இருப்பதும் சிறப்பு. வீடு, வாகனங்கள், புதிய வீடு கட்டுதல், புதிய கட்டிடங்கள், தொழில் ஆரம்பித்தல் போன்ற சுப நிகழ்ச்சிகளை மேற்கொள்ள ஒரு யோசனை தோன்றும். அது சுபமாக முடியும். தாயார் உடல்நிலை சிறிது கவனித்துக் கொள்ள வேண்டிய நிலை வரும். பொதுவாக இன்று நாள் ஒரு மேஷராசி அன்பர்களுக்கு சிறந்த நாளாக அமைகிறது. அடுத்து ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் குரு பகவானும் செவ்வாயும் உள்ளார்கள். குரு பகவான் அஷ்டமாதிபதி. இருப்பினும் சிறு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தலாம். எனவே சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஆனாலும் சந்திர பகவான் 3இல் இருந்து தைரிய ஸ்தானத்தை சூரியனுடன் சம்பந்தப்பட்டிருப்பதால் உங்களுக்கு நல்ல தைரியமும் எடுத்த காரியத்தில் துணிச்சலும் இருக்கும். அதில் மாற்று கருத்து என்பது இல்லை. மேலும் இந்த ராசி அதிபதி சுக்கிரன் பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்தில் உள்ளார். அதுவும் சிறப்பு. அது மாளவ யோகத்தை கொடுக்கும் ஒரு நல்ல நாளாக இன்று நாள் அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு சிறந்த நாளாகும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று மிதுன ராசி அதிபதி புதன் சந்திரனுடன் சம்பந்தப்பட்டு தனஸ்தானத்தில் உள்ளார். அது ஒரு நல்ல விஷயம். எனவே தனம், பொருள் வரவு, வாக்கு சாதுரியம் இவைகள் காணப்படும். குடும்பஸ்தானத்தில் எடுத்த தொழிலில் சிறந்த கௌரவம் ஏற்படும். அதே போல நல்ல விஷயங்கள் காதில் விழும் ஒரு சூழ்நிலை ஏற்படும். ரெண்டாம் இடம் சந்திரன் ஆட்சி பெற்றிருப்பது, புதனும் சம்பந்தப்பட்டிருப்பது ஒரு சிறப்புக்குரிய விஷயம். எனவே புதன் சாரத்தில் சந்திர பகவான் இருப்பதும் புதனுடன் சம்பந்தப்பட்டிருப்பதும் நல்ல புத்திசாலித்தனமான வாக்குவன்மை தரும். இன்றைய நாள் மிதுனராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமைகிறது. கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இன்று உங்களுடைய ராசிநாதன் சந்திர பகவானே ஆட்சி பெற்றுள்ளார். ராசியில் 3 12 புதன் இருக்கிறார். பொருள் விரயம் சிறிது ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆனால் எச்சரிக்கையாக இருந்து சற்று அதை நிதானப்படுத்தி கொண்டால் அந்த பொருள் விரயமும் ஏற்படாது. வெளியூர் பிரயாணம் திட்டமிடுதல் ஓரளவு நிறைவேற வாய்ப்புகள் இருக்கிறது. குழந்தைகள் வழியில் சில சிரமங்கள் தோன்றி மறையும். அதுவும் பெரிதாக இல்லை, பயம் வேண்டாம். சிம்மராசி என்பவர்களே, உங்களுடைய ராசியில் சுக்கிர பகவான், புதன் பகவான் இரண்டு சுபகிரகங்கள் உள்ளார்கள். சனியால் பார்க்கப்படுவது ஒரு சிறப்பு. மதியம் 3 மணிக்கு மேல் உங்கள் ராசியில் சந்திர பகவான் வந்து விடுகிறார் மக நட்சத்திரத்திற்கு. எனவே அதுவும் ஒரு சிறப்புக்குரிய விஷயம். சிம்மராசி அன்பர்கள் சனியின் பார்வையால் சிறு துன்பத்தை அனுபவித்தாலும் எதையும் தைரியத்துடன் சமாளிப்பார்கள். விரையாதிபதி விரயஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருப்பதால் ஒரு சில விரயங்கள் ஏற்படும். அது சுப விரயமாகவே அமையும். எதிலும் சிறிது மனக்கலக்கம் இருந்தாலும் தைரியமாக அதை நீங்கள் சமாளிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்று விடுவீர்கள். கன்னியாராசி அன்பர்களே, உங்கள் கன்னிராசிக்கு அதிபதி புதன் 1 10 குடைவன் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். தொழில் லாபம் ஏற்றமாக இருக்கும். புதிய தொழிலில் இறங்கலாம் என்ற ஒரு ஐடியா, ஒரு நோக்கம் ஏற்படும். பார்ட்னர்ஷிப் தொழில் ஈடுபடலாம் என்ற நோக்கம் ஏற்பட்டு சிறிது விலகும். இன்றைய நாள் ஒரு சுபதினம், தொழிலில் ஒரு சுபதினமாக அமையும். இருந்தாலும் கேது பகவான் ஞானத்தை தருவதால் அருகிலுள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று தீபமேற்றி வணங்கிவிட்டு வந்து அந்த தொழில் தொடங்கும் திட்டத்தை யோசித்தீர்கள் என்றால் தடைகள் விலகும். நிச்சயம் ஒரு சுபமான தினமாக இன்றைய தினம் அமைகிறது. துளாராசி அன்பர்களே, துளாராசிக்கு அதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அதுவும் புதனுடன் சம்பந்தப்பட்டு இருக்கிறார். பாக்யாதிபதியுடன் சம்பந்தப்பட்டு உள்ளது. செல்வ வளங்கள், பாக்கியங்கள், லாபம் என்பதை காண்பிக்கிறது. புதன் வக்கரமாக இன்றைய தினம் இருப்பதால் சிறிது புத்தி தடுமாற்றம், ஞாபக மறதி போன்றவை ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் எச்சரிக்கையுடன் பேசவும், எச்சரிக்கையுடன் நிதானமாக நடந்து கொள்ளவும். சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திலேயே உங்கள் ராசியாதிபதியே லாபஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு. இன்றைய நாள் ஒரு நல்ல சுபதினமாக துளாராசி அன்பர்களுக்கு இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் சப்தமஸ்தானத்திலிருந்து குரு பகவானுடன் சம்பந்தப்பட்டு 2, 5 கூடிய குரு பகவானுடன் சம்பந்தப்பட்டு இருப்பது, ராசியை பார்ப்பது ஒரு நல்ல விஷயம். பூர்வ புண்ணிய பலத்தாலும் புத்திரர்கள் வகையிலும் சில லாபங்கள், சில ஏற்றங்கள் இருக்கும். இருப்பினும் சனி செவ்வாய் இரண்டும் உங்கள் ராசியை, விருச்சிக ராசியை பார்ப்பதால் சிறு குழப்பம் ஏற்பட்டு விலகியே இன்றைய நாள் கழியும். எதையும் மனோதிடத்துடன் எதிர்கொள்ளும் நம்பிக்கை ஆற்றல் இந்த நாள் உங்களுக்கு இனிதாக அமையும். தனுர் ராசி அன்பர்களே, உங்களது ராசிநாதன் ராசிக்கு 6இல் உள்ளார். செவ்வாயுடன் சம்பந்தப்பட்டிருப்பது ஒரு சிறப்பான நிலை இல்லை என்றாலும் கடன், ருணரோக சத்துருஸ்தானத்தில் கடன், நோய், எதிரிகள் அந்த ஸ்தானத்தில் போய் குரு பகவான் இருக்கிறார். விரையாதிபதியுடன் சம்பந்தப்பட்டுள்ளார். அவரே பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி. செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, விரையாதிபதி. ஆக ஒரு விரயங்கள் ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது. அதை சுபமாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையிலேயே உள்ளது. சற்று நிதானமாக இன்று நடந்து கொள்ள வேண்டிய ஒரு நல்ல நாள். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்குரிய சனி பகவான் ராசிக்கு 2இல் உள்ளார், வக்கரம் பெற்றுள்ளார். அது ஒரு சிறப்பான விஷயம். ராசியில் குரு பார்வை வருகிறது. ராசிக்கு 3, 12க்குரிய குரு பார்வை வருகிறது. தைரியத்தை சிறிது இழக்கவும் சிறிது குழப்பமும் ஏற்படும். அதை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள், அதில் எந்த ஐயமும் இல்லை. சனி பகவான் வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் திடீரென்று யாரையும் பேசவோ கடிந்து கொள்ளவோ வேண்டாம். இன்றைய நாள் சிறப்பான நாள் இருந்தாலும் சற்று நிதானமுடன் நடந்து கொள்வது நல்லது. கும்பராசி அன்பர்களே, கும்பராசியில் சனி பகவான் வக்கரம் பெற்றுள்ளார், ஆட்சி பெற்றுள்ளார். ஒரு சிறப்புக்குரிய விஷயம். தவிர இந்த ராசிநாதன் சனி மூன்றாம் பார்வையாக மேஷராசியை பார்ப்பது, சிம்மராசியை பார்ப்பது, விருச்சிக ராசியை பார்ப்பது, இந்த இடங்கள் எல்லாம் ஒரு சனியின் பார்வையால் ஓரளவு தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்பதால் இதை சம்பந்தப்பட்ட இந்த ராசிக்காரர்கள் மேஷராசி அன்பர்களையோ சிம்மராசி அன்பர்களையோ விருச்சிக ராசி அன்பர்களையோ சந்தித்தால் அன்போடு அளவோடு பேசி நிதானமாக பழகுவது நல்லது. இந்த நாள் இனிமையாக கழியும். அனாவசிய பேச்சுகளில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலேயே ராசிநாதன் குரு ராசிக்கு 3இல் இருக்கிறார். உங்களது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சந்திர பகவான் 6இல் மறைந்து விடுகிறார். புத்திரர் வழியில், குழந்தைகள் வழியில் சில நோய்களுக்கோ இல்லை சில செலவினங்களுக்கோ சண்டை சச்சரவோடோ வர வாய்ப்பு இருப்பதால் உங்களுக்கு குழந்தைகள் இருக்கும் பட்சத்தில் அனாவசிய வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதே போல தேவையில்லாமல் நோய் நொடிகளுக்கு இடம் கொடுக்காமல் சுத்தமாக இருந்து தங்களை காத்து கொள்வது மிகச்சிறப்பு. ராசியில் ராகு பகவான் உள்ளார். ராசிக்கு 7இல் கேது பகவானும் இருப்பதால் மனைவி, பார்ட்னர் இவர்களுடன் ஒற்றுமையுடன் சந்தோஷமாக இன்றைய தினத்தை கழிப்பது சிறப்பு.